கழுகு அதன் இனங்களில் மிக நீண்ட ஆயுட்காலம் கொண்டது. அது 70 ஆண்டுகள் வரை வாழக்கூடியது. ஆனால் இந்த வயதை அடைய கழுகு மிகவும் கடினமான முடிவை எடுக்க வேண்டும். அதன் 40வது வயதில் கழுகின் நீண்ட மற்றும் நெகிழ்வான நகங்களால் உணவாகப் பணியாற்றும் இரையை இனி பிடிக்க முடியாது. அதன் நீண்ட மற்றும் கூர்மையான கொக்கு வளைந்துவிடும். அதன் வயதான மற்றும் கனமான இறக்கைகள் அவற்றின் அடர்த்தியான இறகுகள் காரணமாக அதன் மார்பில் ஒட்டிக்கொண்டு பறக்க கடினமாக்குகின்றன. பின்னர் கழுகிற்கு இரண்டு வழிகள் மட்டுமே உள்ளன: இறக்கவும் அல்லது மாற்றத்தின் வலிமிகுந்த செயல்முறையை மேற்கொள்ளவும். இந்த செயல்முறை 150 நாட்கள், 5 மாதங்கள் நீடிக்கும். இந்த செயல்முறைக்கு கழுகு ஒரு மலை உச்சிக்கு பறந்து அதன் கூட்டில் உட்கார வேண்டும். அங்கு கழுகு அதன் கொக்கை ஒரு பாறையில் இடித்து அதை பிடுங்கும் வரை பிடுங்கும். பின்னர் கழுகு புதிய கொக்கு மீண்டும் வளரும் வரை காத்திருக்கும். அதன் பிறகு அது அதன் நகங்களை பிடுங்கும். அதன் நகங்கள் மீண்டும் வளரும்போது கழுகு அதன் பழைய இறகுகளை பிடுங்கத் தொடங்குகிறது. இதற்குப் பிறகு கழுகு அதன் புகழ்பெற்ற மறுபிறவியை எடுத்து 30 ஆண்டுகள் வாழ்கிறது.